இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா நமக்கு எது சந்தோஷம் கொடுக்குதுன்னு தெரியாமையே பாதி வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சாச்சு. எனக்கு இதுதான் சந்தோஷம் கொடுக்குதுன்னு நம்ம கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதை தைரியமா செய்யறதுக்கு நமக்கு தைரியம் இல்லை. ஏன்னா சொசைட்டி தப்பா பேசுமோன்னு ஒரு பயம்.
உண்மை.
இது ரெண்டையும் சரி பண்ணிட்டாங்க. I think you will do what you love. போலீஸ்ல இருந்தேன், எகெயின் மக்கள் பண்ணீங்க. Did for 9 years. After a point of time I felt ப்ரொமோஷன்ல மேல போக ஆரம்பிக்கிறேன், மக்கள்கிட்ட இருந்து கனெக்ஷன் டிஸ்கனெக்ஷன் அதிகமாகுது. திரும்ப கிராஸ் ரூட்ஸ் போங்க. 1 இயர் ஃபவுண்டேஷன் ரன் பண்ணேன். Now last 3 years பாலிடிக்ஸ்ல இருக்கேன். ஸோ எல்லா இதுலையும் பார்த்தீங்கன்னா காலேஜ் படிச்சதுல இருந்து கண்டினியூஸ்லி மக்களோட தொடர்புல இருக்கு. இந்த மக்கள் தொடர்பை கட் பண்ணிட்டீங்கன்னா நான் டிஸ்கம்ஃபர்ட் ஆயிடும். நாளைக்கு என்னை தூக்கி அண்ணா இல்லைண்ணே உங்களுக்கு ஒரு பெரிய பதவி கொடுத்து உங்களை உட்கார வச்சிடறேன், உங்களுக்கு எல்லா சௌரியம் இருக்கும், நீங்க காலையில் நல்லா தூங்கி எந்திரிங்க, 10 PA உங்களுக்கு இருப்பாங்க, ஜஸ்ட் ஒரு 2 ஃபைல கையெழுத்து போடணும்னா எட்டி குதிச்சு அடுத்த நாள் ஓடிடுவாங்க. ஜன்னலை தொர்றா கைத்த கட்டு அப்படியே இறங்கு எஸ்கேப் ஆகி ஊருக்கு ஓடிடுவாங்க. ஸோ என்னால அங்க ட்ரை பண்ண முடியாது. எனக்கு நீங்க மக்களோட கீழே வச்சிருக்கணும்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு லீடர் அப்படின்னா வந்து சும்மா கூலா சீட்ல உட்காந்துட்டு ஆர்டர் பண்ணிட்டு நல்லா ஜாலியா இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. என் மக்களுக்காகவும் என் மண்ணிற்காகவும் நான் இறங்கி போவேன் அப்படிங்கிறது is a- ஒரு ரோல் மாடல். ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு இந்த ஜென்ரேஷனுக்கு நீங்க வந்து நிறைய காமிச்சிருக்கீங்க. It's truly இந்த மாதிரி ஒரு லீடர்ஷிப் ரொம்ப நாளா வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தது தமிழ்நாட்டு மக்கள். அண்ட் பியூர்லி யங்ஸ்டர்ஸும் அதை வந்து ரொம்ப லவ் பண்ணி இன்னைக்கு வந்து உங்களை வார்ம்டா வெல்கமிங்கா வந்து அதை நாங்க வந்து ஃபீல் பண்றோம்னா அண்ட்.